ஹாய், வணக்கம். இது அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு MGD பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த போலி போராளிகள், போலி சமூக ஆர்வலர்கள் என்ற பேரில் சுற்றிட்டு இருக்கிறவங்களோட முகத்திரையை கிழிப்போம் முதல். அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம பேசுவோம் பேசுவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சமீபத்தில் லடாக் லடாக் பிரச்சனையை வந்து நீங்கள் முன்னிலையாக எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அதை பற்றி புரியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து உண்ணாவிரதம் இருக்கார் நாலு நாளாக, ஒரு சமூக ஆர்வலர் எங்கள் லடாக் பகுதியில். அவர் என்ன பண்ணுறாரு, நாலு நாளாக எங்களுக்கு மாநில உரிமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வச்சு உண்ணாவிரதம் இருக்கார். அதாவது அண்ணா ஹசாரே இருந்தார் தெரியுமா, உண்ணாவிரதம் ஒன்று, அதை இதிலேயோட கம்பேர் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும் என்னென்ன நடக்குது இந்த இந்தியாவுக்குள்ளன்னு. அவர் வந்து லடாக்கில் வந்து இது பண்ணுறாரு, உண்ணாவிரதம் இருக்கார் ஒரு நாள் நாள். இதை பயன்படுத்தி இந்த போலி சமூக ஆர்வலர்ன்ற ஒரு கூட்டம் உள்ளே நுழையுது. மெதுவாக மெதுவாக நுழைஞ்சு இளைஞர்களை எல்லாத்தையும் இந்த பக்கம் ஒரு பக்கம் இழுக்குது. இழுத்து அப்படியே மெதுவாக ஜாயின் பண்ணி விட்றாங்க. ஜாயின் பண்ணி விட்டுட்டு ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டானுங்க, இப்படி கோரிக்கை கேட்டால் சரிப்படாது, அதனால் நம்ம போராட்டமாக இதை மாற்றுவோன்னு சொல்லிட்டு அந்த சமூக ஆர்வலர் உண்ணாவிரதம் இருந்தார் பாருங்க, அவர்கிட்ட இருந்து ஒரு டீம் அப்படியே பிரித்து எடுக்கிறாங்க. எடுத்து இளைஞர்கள் எடுத்து அதை அப்படியே மாற்றுறானுங்க போராட்டமாக. அந்த போராட்டமாக மாற்றி அதை என்ன பண்ணுறானுங்க, வன்முறையாக மாற்றுறானுங்க. அங்கே போலீஸு மொதல் கை வைக்கலை, போலீஸு மொதல் தடுக்கலை. என்ன இப்போ பேரணி கேட்டானுங்க, எல்லாம் கேட்டானுங்க, எல்லாத்துக்கும் அனுமதி கொடுக்க தான் பட்டது. அப்படி கொடுத்து இது பண்ணி எல்லாம் எடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மெதுவாக வந்து கலவரமாக மாற்றுறானுங்க. இது எப்படி நடந்திருக்குன்னு ஒரு நிமிஷம் நம்ம கெஸ் பண்ணுறோம்னாக்கா, இந்த சமீபத்தில் நம்ம ராகுல் காந்தி செஞ்சார் பாருங்க, இளைஞர்கள்லாம் வாங்க போராட்டம் பண்ணுங்க, மூன்று நாட்டில் வந்து போராட்டம் நடந்து ஆட்சி மாற்றம் நடந்து எல்லாம் பண்ணிச்சுன்னு. அந்த பாணியை வந்து மெதுவாக தட்டி எடுக்கிறானுங்க. எடுத்துகிட்டு லைனுக்கு போகிறானுங்க. போய் போராட்டன்ற பேரில் உள்ள கலவரத்தை நடத்துறான். சரி, நீ கலவரம் நடத்துறதுன்றது ஒரு பக்கம் இருக்கும், போராட்டம்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், வன்முறையாக மாற்றுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், உன்னோட நோக்கம் என்ன? இதுதானே. பிஜேபி ஆஃபீஸை போய் அடிக்க உனக்கு என்ன இருக்குது நோக்கம்?
நீ போராட்டம்னா போராட்டம் நடத்த வேண்டியது, பிஜேபி ஆஃபீஸை போய் எதுக்கு அடிக்கிற? அப்போ உன்னோட மொதல் இது லிங்க்கு கரெக்ட் ஆயிடுச்சா? ஆர்ப்பாட்டம் வந்து காரணம் என்னன்னா பிஜேபியை எதிர்க்கணும், அவ்வளோதான், தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ஆள்றது பிஜேபியாக இருந்தாலும் சட்டத்திட்டங்கள்லாம் நிறையா இருக்குது, அது எல்லாம் முறை பிரகாரம் தான் இருக்கும். த்ரீ செவன்ட்டியில் அடிமையாக கிடந்தேன்னு சொல்லிட்டு தானே உன்னை மீட்டு எடுத்து உனக்கு தனியாக ஒரு அந்தஸ்து கொடுக்கறதுக்கு உள்ள எல்லா வழியும் பார்த்துட்ருக்காங்க. என்னமோ இன்னைக்கு விதைச்சி நாளைக்கு அறுவடை பண்ணுற மாதிரி நீ வந்து என்னமோ தனியாக பிரிஞ்சு உனக்கு பிரம இது கொடுத்து தனி மா யூனியனாக கொடுத்து உட்கார வச்சு அதுக்கப்புறம் அதை மாநிலமாக்கி அதுக்கப்புறம் அதை எலெக்ஷன் நடத்தி அதுக்கு முதல்வர் அறிவித்து இப்படி தானே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தானே போக முடியும். ஆனால் அதுக்குள்ளே இந்த சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம ஒரு போராட்டத்தை நடத்தி கலவரத்தை நடத்திடுவோன்னு நீ நீ போராடி பாரு, அதுக்கப்புறம் தெரியும்னு சொல்கிறது தான் அரசியல்வாதிகள். எப்பயுமே அது நடக்கிறது தான் செய்யும், அது இதுதான் பண்ணுவானுங்க. சரி, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அழைப்பு கொடுத்தாரு பாருங்க ராகுல் காந்தி, அதை முன்னிலைப்படுத்தி உங்களுக்கு மேலே ஒரு ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள். அந்த இவன் தான் வந்து என்ன பண்ணுறான், ஒரு லைட் லைனில் மெதுவாக போகிறான். எதுக்கு எங்கே போகிறான்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தியோட லிங்க்கில் இருக்கிறத வெளியிட்டாங்க. இப்போ அவன் மெதுவாக உள்ளே புகுந்து மெதுவாக இளைஞர்களை வழிமறித்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்கிற மாதிரி இவன் ஒரு சீனை விட்டு இது பண்ணி மெதுவாக போகிறான். போய் கலவரமாக மாற்றிட்டான். இது வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் என்ன நினைக்கிறாங்க, இந்த அதிகார வர்க்க நாடு இருக்குது பாருங்கள், அது என்ன நினைக்குது, மொதல் ம அங்கே இருக்க இளைஞர்களை தட்டி விட்டு ஒரு ஸ்டார்ட் பண்ணுவான், அதை வச்சு பெருசாக்குவான். இப்போ புதுசாக ஒன்று கிளம்பியிருக்கானுங்க பார்த்தீங்களா, இஸ்ரேலை கண்டிக்கிறோம், பாலஸ்தீனத்தை இது பண்ணுறோம், காப்பாற்றணும், இந்தியா அமைதியார். டேய், நான் என்ன கேட்குறேன், ஏன்டா அறிவு இருக்காடா உங்களுக்கு? அன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் போர் சமயம் அமெரிக்கா தலையிட்டுச்சுன்னு ஒன்று குதிச்சிங்கல்ல, நல்லா யோசிச்சு பாருங்கள், என்னன்னு சொன்னீங்க? மக்கள் பாருங்கள், இந்தியாவை ஆட்டி படைக்கிறது வந்து அமெரிக்கா தான், அமெரிக்கா தான் போரை நிறுத்துன்னு சொன்ன உடனே இந்தியா நிறுத்திடுச்சு, ஏன் இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு அடிமை அப்படின்னு கத்துனவன் பார்த்தீங்கன்னா இவனுங்க தான். இதே இது இப்போ வந்துட்டு இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் நடக்கிற தகராறில் அவங்களுக்குள்ள போர் நடக்குது, அவங்க இது பண்ணுறாங்க. ஒரு தீவிரவாதத்துக்கும் ஒரு நாட்டோட மக்களை காப்பாற்றுறதுக்கும் அதோட கவர்மெண்ட்டும் போர் பொருத்தி நடந்துகிட்ருக்கு. இதில் இங்கே இருந்துக்கிட்டே நீங்கள் என்னடா பண்ணுறீங்க? அப்போ பார்த்தீங்கன்னா தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குன்றதை வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். இது என்னன்னே தெரியாது பார்த்துக்கோங்க கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கு. என் மக்கள் அடிக்கிறாங்க, எங்கள் மக்கள் அடிக்கிறாங்க, இந்தியா இது பண்ணு, இந்தியா என்னடா பண்ணணும் அதில் போய்?
அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, இது பண்ணிக்கிறாங்க. ஈரானுக்கும் ஈராக்கு எல்லாத்துலேயும் அமெரிக்கா பூந்து விளையாடும்போது இங்கே இருந்தவங்க என்ன பண்ணீங்க? அமெரிக்காவை கண்டிக்கிறோன்னு நீங்களா? நீங்கள் என்னங்கடா உங்களோட ஒவ்வொரு மூமெண்ட்டையும் இது பண்ணிக்கிட்டே மாற்றிக்கிட்டே போயிட்டுருக்கீங்க. ஆ இப்போ அது அதாவது நாடு அமைதியாக இருக்குதான், அதுக்கு எவ்வளோ குறைச்சல் கொடுக்கணும்னு. இஸ்ரேலை துண்டித்து விட்டு வெளியே வா, யார்? இங்கே இருக்கிற டிமிக்கி டிப்பிங்க, அதாவது போலி போராளிகள். இவனுங்களோட நினப்பு என்னென்னா இந்தியா அமைதியாக இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதைத்தான் அவங்களோட எண்ணம். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே. இவங்க வந்து இந்த போ போராளிகள் இந்த நாட்டுக்காக இது பண்ணோம். டேய், நாட்டுக்காக என்னடா போராடுனீங்கன்னு கேட்டால் அதுக்கு ஒன்றும் இல்லை. சரி, காஷ்மீரில் இருபத்தாறு பேரை கொன்னாங்கல்ல, ஆ அன்னைக்கு எவன்டா வந்து நீங்கள் கத்துனீங்க? பாகிஸ்தானில் பாகிஸ்தான் தீவிரவாதி வந்து சுட்டுட்டு போயிட்டான், அதில் மதன்றதை விட்டுருங்க, அதை விடுங்க. நீங்கள் எங்கடா போராடினீங்க? கண்டிச்சிங்களாடா? ஒரு நாதாரி பயிலும் கண்டிக்கல. அப்புறம் என்னடா இப்போ புதுசாக வந்து இஸ்ரேலுக்கும் இதுக்கும் நடக்கிற பாலஸ்தீனத்துக்கும் நடக்கிற பிரச்சனையில் வந்து தலையை மூக்கையும் விட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு உங்களுக்கு இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே ஒரு கலவரத்தை வெடிக்கணும். அந்த கலவரத்துக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க. அதை உருவாக்கிட்டோம்னாக்கா நம்ம வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஏன்னா வளர்கிற நாடை வந்து எப்பயுமே கெடுக்கிறது வந்து உள்ளே இருக்கிற போலி போராளிகள். மக்களை நல்லா புரிஞ்சுக்கங்க மக்களை. இந்த போலி போராளிகள் இந்த ஒவ்வொரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு அழைச்சி நம்மளை வந்து முட்டா பயலாக்குறான் பாருங்க. அவனை முதல்ல கண்காணிங்க. அவன் அவன் பேசுகிறான், அவன் செய்கிறான், இது பண்ணுறான், என்ன பொய்யா பேசுவானுங்க. ஒன்றும் இல்லை, எவனையாவது உட்கார வச்சு ப்ரெஸ்ஸு மீட்டில் உட்கார வச்ச, நம்ம ப்ரெஸ் மீட்டவை நம்ம ப்ரெஸ்ஸை பற்றி சொல்லவே வேணான்னு வச்சுக்கோங்க. எல்லாமே முதவே கேள்வியை கொடுத்துருவானுங்க, பதிலை நீங்கள் ரெடி பண்ணிட்டு நாளைக்கு வந்து ப்ரெஸ் மீட்டில் உட்காருங்கம்பானுங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜேர்னலிசம் வந்து இன் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கும். என்ன சொல்கிறாங்களோ அதுதான். அதாவது இவர் சொன்ன மாதிரி ஆர்எஸ் பாரதி சொன்னார், அதே மாதிரி ஆர்எஸ் மீடியா என்ன, அதனால பயங்கரமான இது இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி மே இந்த பிரச்சனையை வந்து எங்கேயாவது எந்த மீடியாவாவது ஏன்டா நீங்கள் அங்கே நடக்கிறது இங்கே தலையிடுன்னு இந்தியாவை தலையிடு, ஆதரவை வாபஸ் வாங்கு, அவரோட கை இஸ்ரேல் சொன்னாங்களா இந்தியா ஆதரவு கொடுக்குதுன்னு? இந்தியா இஸ்ரேலுக்கு இந்தியா ஆதரவு கொடுக்குதுன்னு சொன்னாங்களா? ஏன்டா அப்படி ஒரு விதையை போய் விதைக்கிறீங்க மக்கள்கிட்ட? நம்ம பாலஸ்தீனத்துக்கும் பேசுகிறோம், என்ன இஸ்ரேல்கிட்டையும் பேசுகிறோம், எல்லாம் தானே செஞ்சுட்ருக்கோம். நீங்கள் ஏன்டா அப்படி ஒரு இது பண்ணிகிட்டு இருக்கீங்க? அதே மாதிரி தான் ரஷ்யா உக்ரைன் போருன்னா உடனே இவனுங்க பொங்குறாங்க. அதுவும் இந்த ஒருத்தன் இருக்கான் பாருங்க, இந்த பிரகாஷ் ராஜ், என்ன அமீர், எல்லா பயிலுமே பார்த்திங்கன்னா பக்கா பிளானிங் தான். இவன் தமிழ்நாட்டில் காக்கிறேன்னு சொல்லிட்டு பிரகாஷ்ராஜ்னு ஒருத்தன் வருவான். அவனோட சொந்த ஊர் எது? பெங்களூரு. அவன் எங்கே முத முத அரசியலில் இறங்குனான்? பெங்களூரில் சொந்த தொகுதியில், அவனோட சொந்த தொகுதியில் நின்று தோற்று போனவன். நல்லா யோசிச்சு பாருங்களேன், அங்கேருந்து இங்கே வந்து குதிப்பாங்க மகார் முட்டார்னு. பவன் கல்யாண் வந்து முருகன் மாநாட்டில் பேசினாருன்னு நம்ம சேகர் பாபு அண்ணன் கேட்டார், அவருக்கு இங்கே என்ன வேலைன்னு. அப்போ பிரகாஷ்ராஜுக்கு இங்கே என்ன வேலை? ம் அவரோட ஊர் இது, அவரோட இது இது. அடுத்து நம்ம ஈமுக்கோழி சத்யராஜ், அவர் பார்த்தீங்கன்னா ஏ அப்பா என்ன பேச்சு பேசுவார்னு. அங்கே நடந்த காவேரி பிரச்சனையில் இவர் இங்கே தப்பாக பேசிட்டாருன்னு, காவேரி இதை பற்றி கர்நாடக மக்களை பற்றி தப்பாக பேசிட்டாருன்னு ஒம்பது வருஷம் கழிச்சு மன்னிப்பு கேட்ட டிமிக்கி டிப்பி அவன். என்ன போலி போராளி, வேற ஒன்றும் இல்லை, அவனுக்கு அரசியலில் இது கிடையாது. அதனால் அவன் பொண்ணை கொண்டு போய் நேராக கொண்டு போய் திமுகவில் ஜாயின் பண்ணி விட்டுட்டு இவர் வந்து பின்னாடி நின்று வேலை செய்கிறார். அதுக்கு பேசவும் தெரியாது, ஒன்றும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் நம்ம திமுக தொண்டர்கள் என்ன செய்வாங்கன்னு தெரியும், இருக்கிற இடம் தெரியாமல் காலி பண்ணி விட்ருவாங்க. அது கூட அப்புறம் வச்சுக்கோங்க, பார்த்துக்குவோம். நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி போலி போராளிகள், இந்த அமீர் யார், அவர் அவரோட கூட்டம் என்ன, அவரோட பின்பண்ணி பின்னணி என்ன, எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்களேன். இந்த வெற்றிமாறன் யார்? நாலு படம் கொடுக்குறோம், பணம் பணம் கொடுத்து நீ படம் எடுன்னு சொன்னாக்கா உடனே இவருக்கு சந்தோஷம். அதுக்கப்புறம் பணம் கொடுத்தவன் என்ன சொல்கிறான்னா அதான் கேட்பேன். அதனால் இந்த போலி போராளிகள்லாம் இது தொடங்குறத வந்துட்டு முதல் வந்து இளைஞர்களும் மக்களும் வந்து முதல் நல்லா புரிஞ்சுக்கங்க. புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே பாதி பிரச்சனை முடிஞ்சது. வாங்க, இன்னொரு நிகழ்ச்சியில் நம்ம இதை பற்றி இதை ப இதை விட இன்னொரு சூப்பர் மேட்டர்லாம் இருக்குது, அதை நம்ம பற்றி பேசுவோம். இந்த போலி போராளிகள் ம முகத்தை கிழிப்போம். அதுவும் லோக்கல் போலி போராளிகள் இருக்காங்க பாருங்கள், அவங்கள நம்ம முகத்தை கிளி கிளின்னு கிழிச்சு வைப்போம். வாங்க, இன்னொரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். உங்களோட கருத்து இருந்ததுன்னா இதில் பதிவு பண்ணுங்கள். தயவு செஞ்சு உங்கள் கருத்தை என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, கருத்தை பதிவு பண்ணுங்கள். உங்களோட உரையாட நம்ம தயாராக இருக்கோம். இதில் கீழே உரையாடுறதுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். கரெக்டாக அந்த டைமிங்கு நாங்கள் சொல்கிறோம், அந்த டைமிங்க்கு கால் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் பேசலாம். இந்த கருத்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம MGD சேனலை Subscribe பண்ணுங்கள். மேலும் ஒரு நில் முக்கிய நிகழ்ச்சியோட நாளை உங்களை சந்திப்போம். பாய்.